மாவட்டம் ராப்பூசல் தமிழன் மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் ராப்பூசல் தமிழன் மாடு. அழகு நல்லா பிடிக்கணும். நல்லா பிடிச்ச பரிசு ஒரு பித்தளை அண்டா. பித்தளை அண்டா. ஒண்ணு ஒண்ணு ரெண்டு ரெண்டு. மாடு புடி மாடு விட்டு மூணு மாடு புடி மாடு விட்டு. அடுத்து பொத்தமேட்டுப்பட்டி ஆரோக்கியம் கொண்ட மாடுப்பா. அப்புக்குட்டி விமல் மாடு. பொத்தமேட்டுப்பட்டி அப்புக்குட்டி விமல் மாடு.
மாட்டுக்காரல வெளியே போங்க.
அழகு அழகுடா அழகுடா அழகுடா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. அடுத்து திருச்சி ஜான் ஆர்மி மாடுப்பா. திருச்சி மாவட்டம் ஜான் ஆர்மி மாடு. மாடை வெட்டி விடுப்பா. அழகு அழகுடா அழகுடா. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. அடுத்து வர்ற மாடு குமரப்பட்டி மெக்கானிக் சரவணன் மாடுப்பா. பொய்கைப்பட்டி மாத்தியாவாரி சின்னத்துறை வழங்க ஒரு அயன் பாக்ஸ். நல்லா பிடிக்கிறேன் தம்பி. சூப்பர் வாழ்த்துக்க. சின்ன பையன் நல்லா பிடிச்சா ஜோரா கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. அழகுடா அழகுடா அழகுடா.
அந்த மாட்டை வந்து அப்படியே வெளியே எடுத்து எங்கே வெளியே போய்
மாடு புடி மாடுப்பா. இருநூத்தி ஐம்பத்தி ஒன்பது பரிசு வாங்கிக்க. ஆட்டோ ஆட்டோவில் கோல்டு பேக்கர் வழங்கும் ஒரு அயன் பாக்ஸ். அன்னை எலக்ட்ரிக்கல் வழங்கும் ஒரு வாட்ச். நீ மட்டும் நல்லா படிச்சுக்க தம்பி. ஒண்ணு அழகுடா அழகுடா அழகு. இதுக்கு மேல முயற்சி பண்ண கூடாது. நீ தான் லாஸ்ட். ஒண்ணு ஒண்ணு அழகுடா. ரெண்டு ரெண்டு ரெண்டு. மாடு புடி மாடு விட்டு தம்பி. கோயிலே பின்னாடி மாடு பா தம்பி. மாடு புடி மாடு சூடா வாங்கியா. மாதா கோயில் மாடு சிம்சா மாட்டுக்கு பரிசு போட்டுட்டு பின்னாடி போன மாட்டுக்கு. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி இடுங்கா கோட்டை அரவிந்த் மாடு. மெக்கானிக் மனோகரன் குரு வழங்க ஒரு அண்டா. ஒரு ஆள் மட்டும் பிடி, ரொம்ப பிடிக்காத. ஒண்ணு அழகுடா அழகுடா. ரெண்டு ஒரே ஒரு சுத்த நல்லா நின்று. வாழ்த்துக்கள். மாடு புடி மாடு விட்டு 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 விட்டு. இதுக்கு மேல எவ்வளவு நேரம் நிப்ப? என்ன விட பெரிய இம்சா இருக்கு. புதுக்கோட்டை மாவட்டம் கல்லுக்குத்தான்பட்டி ஜோதிவேல் மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் கல்லுக்குத்தான்பட்டி ஜோதிவேல் மாடு. அழகுடா அழகுடா சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
மாடு வாங்குறியா?
என்ன விஜய்? யாரு?
புதுக்கோட்டை மாவட்டம் குளக்காரன்பட்டி ஏழுமலை மாடுப்பா. புதுக்கோட்டை மாவட்டம் குளக்காரன்பட்டி ஏழுமலை மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் குளக்காரன்பட்டி ஏழுமலை மாடு. அருமையான மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாடு பரிசு போட்டுவிடும். அடுத்து சோலைப்பட்டி அழகர் ஆட்டோ மாடு. சோலைப்பட்டி அழகு ஆட்டோ மாடு. சொன்னாதான் நான் சொல்ல முடியும். ஊர் பொதுமக்கள் சார்பா சின்ன அண்டா போடிச்சட்டி போடிச்சட்டி. மதுரை மாவட்டம் நல்லூர் பெரிய சாமியாடி மாடுப்பா. மதுரை மாவட்டம் நல்லூர் பெரிய சாமியாடி மாடு. ஒரு சீலிங் ஃபேன் மாடு. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பா.
ம் ஏய்
கருங்குளம் ஆலத்தூர் துரைராஜ் மாடுப்பா. மாட்டுக்காருக்கு பரிசு கொடுக்குறது. ரெண்டு பேரும் இவ்வளவு தூரம் போயிட்டீங்க. வாழ்த்துக்கள் அந்த பையனுக்கு. அந்த பையனுக்கு வாழ்த்துக்கள் போட்டு மாட்டுக்காருக்கு பரிசு கொடுக்குறேன்.
அண்ணா கொஞ்சம் ரிவர்ஸ் உட்காந்துட்டோண்ணே. இடிக்குது தெரியுது உங்களுக்கு, தெரியுது.
பொய்கைப்பட்டி மண்டிக்கடை நல்ல தம்பி மாடு. பொய்கைப்பட்டி மண்டிக்கடை நல்ல தம்பி மாடு. ஊர் பொதுமக்கள் சார்பா ஒரு பித்தளை குடம். ஊர் பொதுமக்கள் சார்பா பித்தளை பானை. மாடை வெட்டி விடுங்க. அழகுடா அழகுடா, சூப்பர் சூப்பர். புதிய பரிசு கொடு. எல்லாம் ஊருக்கு போயிட்டேன். அடுத்து புதுப்பட்டி கோவில் பிள்ளை கொண்டு வந்த மாடுப்பா. மொண்டிராசு பெரிய மாடு. மொண்டிராசு பெரிய மாடு. அடடே அடடே, அழகுடா, சிங்கம்டா சிங்கம்டா, தொட்டுப்பார். அட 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 அட, மாடு அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டுக்கார பரிசு வாங்கிக்க. அடுத்து ஆளவந்தாநல்லூர் அரசு மாடு திருச்சி. ஆளவந்தாநல்லூர் அரசன் மாடு. ஒரு சின்ன பித்தளை அண்டா. ஒரு சின்ன பித்தளை அண்டா. ஊர் பொதுமக்கள் சார்பா ஒரு சின்ன பித்தளை அண்டா. மாடு நல்ல மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாட்டுக்கார பரிசு வாங்கிக்க.
அடுத்து வர்ற மாடு திண்டுக்கல் வெள்ளோடு ஜான் பால் ஜனாபா. ஒரு அழகிய மிக்சி. ஊர் பொதுமக்கள் சார்பா ஒரு மிக்சி. ஊர் பொதுமக்கள் சார்பாக ஒரு மிக்சி. தொட்டுப்பார் தொட்டுப்பார். அழகு அழகு அழகுடா அழகுடா அழகுடா. ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள். திருச்சி மாவட்ட இளைஞர் பேரவை மாவட்ட தலைவர் சைக்கிள். அழகு அழகு. மாடு வெற்றி பெற்றது. திருச்சி மாவட்ட இளைஞர் பேரவை அறக்கடை சுரேஷ் அவர்கள் ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள். மாடு அருமையான மாடு கட்டு சைக்கிள் கூட சைக்கிள் ஆயிடுவோம்.
ஏ தள்ளுறா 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 டேய்.
மாடு கட்டு சைக்கிள் ஆயிடுவோம். அடுத்து அடுத்து புதுக்கோட்டை மாவட்டம் குட்டி சதீஷ் மாடு. குட்டி சதீஷ் மாடு வெற்றி பெற்றது.
ஏய் ஒதுங்கனே ஒதுங்கனே டேய் பச்சாடா ஒதுங்கு.
அண்ணே இந்த மாட்டுக்கு மிக்சி எடுத்து போட்டு விடுங்க.
போச்சு நான் தெரியல.
அண்ணே
நல்ல சீனியா. அதான் அந்த முட்டாய் கொடுத்து நிப்பாட்டு வர மாட்டேன்.
அண்ணே இந்த மாட்டுக்கு மிக்சி கொடுத்துருங்க. குட்டி சதீஷ் மாடு குடியா மிக்சி.
மாட்டோட டோக்கன் சேவ் பண்ணுவாப்பா.
எப்ப அந்த விளையாட்டு மாடுக்காரங்க வா. மாடு விளையாண்டுச்சு அந்த மாட்டுக்காரிங்க எந்த ஒரு மாடு சொல்லிங்க வா. மாடு விளையாண்டுச்சுன்னா எந்த ஒரு மாடு அந்த மாட்டுக்காரிங்க வா. ஊர் பேரு அட்ரஸ் போன் நம்பர் கொடுத்துருப்போம். இருங்க நோட் பண்ணிக்கோங்க. நல்ல மாடு. ஆனா ஏங்க நோட்டுங்க? இது போடுங்க இது போடுங்க வரல பேரை மட்டும் போடுங்க. நொச்சிமேடு அந்தோணி ஜெயராஜ் மாடு. அண்ணே ஏங்க அதான் தேவையில்லை வேண்டாம். அவர் போடுறாங்க, நீங்க நல்ல பெருசா போடுங்க போதும், அதெல்லாம் தேவையில்லை. மாட்டுக்கார் பத்து சுத்து அருணா கட்டுறாரு. நொச்சிமேடு அந்தோணி ஜெயராஜ் மாடு மாட்டுக்கார் பத்து சுத்து அருணா. ஏதாவது போட்டு விடுங்கண்ணே. ஏய் அந்த சிறப்பு சட்டைக்கு மிக்சி கொடுக்குற கொடுத்தீங்களா குட்டி சதீஷ் மாடு. அடடே அழகுடா அழகு சூப்பர் சூப்பர் அழகுடா அருமையான சூப்பர் தம்பி வாழ்த்துக்கள். மாடு புடி மாடு விட்டு அடே அப்பா நீ விட்டா இருபத்தஞ்சு சுத்து இருப்ப போல இருக்கு.
எப்பா மாடு அப்படியே வெளியே போ, வெளியே போ, என்ன பண்ணி மாடு? அட வெளியே போட்டு தாண்டி போ. நீ வெளியே போனா மாடை ஊக்க போடா. வெளியே போட்டு தாண்டி போ.
சிவகங்கை
தாண்டி போ, என்ன பண்ணி தாண்டி போ.
சிவகங்கை மாவட்டம் பழனியாண்டி மாடுப்பா. ஒரு சைக்கிள் ஒரு சைக்கிள். அடடே அடடே அழகு மாடு வெற்றி பெற்றது.
முத்துப்புடையான்பட்டி செல்வம் மாடு. முத்துப்புடையான்பட்டி செல்வம் மாடு. முத்துப்புடையான்பட்டி செல்வம் மாடு.
அவன் ஏன்டா த தின்னுட்டு இருக்கானா? அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுங்கடா.
புதுக்கோட்டை மாவட்டம் கோலார்பட்டி புனித வனத்து அந்தோணியர் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. ஏ அவருக்கு நல்ல பரிசு போட சேப்பு சட்டைக்காரர் அவர் போட்டு மிக்சிய. ஆனா இங்க பேசிக்கங்க, சொல்ல சொன்னா சொல்லி இங்க பேசிக்கங்க. அந்த சேப்பு சட்டைக்காரருக்கு மிக்சியை போட்டு விடு. தங்கம் டிவிக்கு கொண்டு வந்த மாடுப்பா. அந்த சேப்பு சட்டைக்கு ஒரு மிக்சி, பின்னாடி ஒரு ஒரு குக்கர். அண்ணே மாடை வெட்டாதீங்க, மாடை வெட்டாதீங்க.
அண்ணே உங்க தலை தானே தெரியுது.
விடிய விடிய பந்தை போட்டு ஒரு வேலையும் பண்ண முடியல ஜி. விடிய விடிய பந்தை போட்டாங்க.
ஏ ஏதாவது பேச சொல்லுங்கப்பா. நம்ம தான் பேசிக்கணும் போல இருக்குது. நம்ம வீடியோவில் நம்ம தான் பேசிக்கணும் போல இருக்குது.
நீ ஒரு மாட்டு பேரை சொல்லித்தானே.
யார் மாடுன்னு தெரில, ஆனால் மாடு வருது. இதில் வேற காசு கொடுத்து வேற கூப்பிட்டுருக்காங்க அவனை.
வழங்கும் ஒரு அழகிய சீலிங் ஃபேன், ஒரு அழகிய சீலிங் ஃபேன். தொட்டுப்பார். மாடா வீரனா, புடியக்காரனா வீரனா, பார்த்தலாம். புடியக்காரனா காளையா பார்த்தலாம். நல்லா புடி, நல்லா புடி. நான் புடி மாடு சொல்ற வரைக்கும் பிடிக்கிற அழகு. ஒண்ணு மாட்டுக்கார வாழ விடு, மாட்டுக்கார வாழ விடு. நீ லைட்டா காலத்துக்கு சுத்தம். Super super. ரெண்டு புடி மாடு சொன்னோன்னு விட்டுரு. ஜோர கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்க. மாடு புடி மாடு தம்பி, மாடு புடி மாடு.
மாட்டா இருக்கிறவங்க கொஞ்சம் வேகமா, மாடு ரொம்ப லேட் ஆயிட்டு இருக்கு, மாடு நிறைய மாடு இருக்கு, கொஞ்சம் வேகமா இருங்க. அறுக்கிறவங்க கொஞ்சம் வேகமா இருங்க. எப்பா சீக்கிரம் எடுத்துட்டு வாங்கப்பா மாட்டை. அறுநூத்தி ஐம்பது
வழங்கும் ஒரு சீலிங் ஃபேன். அப்படியே விட்டு கொண்டு வந்து வேஸ்டா போயிடுச்சா மாடு வெற்றி பெற்றது. மாடு சீட்டு வாங்கின வந்திருக்கக்கூடிய நம்மளுடைய பத்திரிகை துறை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள், வீடியோகிராஃபர், போட்டோ. அழகுடா அழகுடா. மாடு குடிமாடு விட்டு தம்பி, மாடு குடிமாடு வந்து பரிசு வாங்கிக்கவா. போட்டோகிராஃபர் மற்றும் நேரடி ஒளிபரப்பு செய்து கொண்டிருக்கக்கூடிய தங்கம் டிவி அனைவரையும் வருக வருக வரவேற்கின்றோம். அந்த பத்திரிகை துறை, தொலைக்காட்சி, போட்டோகிராஃபர் தண்ணி கூட விழா கமிட்டி. இலுப்பூர் சாங்கிராப்பட்டி முருகன் மாடுப்பா. ஊர் தலைவர் ராஜசேகர் வந்த மாடு இலுப்பூர் சாங்கிராப்பட்டி முருகன் மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் சாங்கிராப்பட்டி முருகன் மாடு. வர்ற மாட்டுக்கு ஊர் சார்பா ஒரு பெரிய அண்டா, ஒரு பெரிய அண்டா. ஊர் சார்பா ஒரு பெரிய அண்டா.
சூப்பர்யா.
அழகுடா, அழகு. கொம்ப பிடிக்காத, நல்லா பிடிக்கணும்.
வாத்தலை எஸ் எஸ் ஐ கண்ணன், வாத்தலை எஸ் எஸ் ஐ கண்ணன் அவர் எங்க இருந்தாலும் ஃபுல் டெஸ்டிங் வந்து
அழகு அழகு அழகுடா. ஒரு கிரைண்டரு, ஒரு கிரைண்டருமா, ஒரு கிரைண்டரு. அட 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 அட. அருமையான மாடியா, அருமையான மாடு, அருமையான மாடு. ஒரு கிரைண்டர், கிரைண்டர், கிரைண்டருமா.
வாத்தலை எஸ் எஸ் ஐ கண்ணன்,
பொய்யப்பட்டி டெவில் குமார் ராஜா ஒரு கிரைண்டர். பரிசு வாங்கிக்க.
வாத்தலை எஸ் எஸ் ஐ கண்ணன் எங்க இருக்கீங்க?
பொய்யப்பட்டி மூர்த்தி மாடுப்பா, பொய்யப்பட்டி மூர்த்தி மாடு.
வாத்தலை எஸ் எஸ் ஐ கண்ணன் எங்க இருந்தாலும் ஃபுல் டெஸ்டிங் கொண்டு போயிருங்க.
அடுத்து அடுத்து வர்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் மாத்தூர் பாலச்சந்தர் இளைஞர் பிரிவு சார்பு வந்த மாடுப்பா. ஜிஆர் குரூப் சார்பு வந்த மாடு மாத்தூர் பாலச்சந்தர் மாடு. அருள்தாஸ் ஆரோக்கியம் வழங்க ஒரு சைக்கிள். இப்ப விளையாண்ட சைக்கிள், விளையாண்ட சைக்கிள் இல்லாட்டி மிக்சி, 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 மிக்சி வாங்கிக்க வாங்கிக்க. Super super. குடியக்காரனுக்கு வாழ்த்துக்கள், பரிசு வாங்கிக்க. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். குடியக்காரன் பரிசு வாங்கி. நாற்பத்தி ஏழு பரிசு வாங்கி விட்டு அந்த மிக்சினே மிக்சினே.
மிக்சி. புதுக்கோட்டை சாமி ராஜன்சன் பூக்கடை வழங்க ஒரு மிக்சி, அழகிய மிக்சி. ஜூஸ் போட்டுக்கலாம், தக்காளி சட்னி தேங்காய் சட்னி எல்லாம் அரைச்சு சாப்பிட்டுக்கலாம். திருச்சி மாவட்டம் பொன்மலை பி ஆர் சுரேஷ் மாடுபா. இந்த மாட்டுக்கு அருள் தாஸ் வழங்கும் ஒரு அழகிய சைக்கிள். திருச்சி மாவட்டம் பொன்மலை பி ஆர் சுரேஷ் மாடு விளையாண்ட சைக்கிள், விளையாட்டி மிக்சிப்பா. ஒரு cycle Ponmalai P R Suresh மாடு. அழகுடா அழகுடா, சூப்பர் சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
இங்க இருந்து கேட்குறாங்க சைக்கிள் வேணும்னு.
ஜி ஆர் இளைஞர் பிரிவு ஜி ஆர் கார்த்தியோட தம்பிகள், ஜி ஆர் கார்த்திக் தம்பிகள் வர்ற மாட்டுக்கு ஏன பரிசு? பொய்யப்பட்டி மாட்டியாவர் சின்னத்திர வழங்க ஒரு மிக்சி. ஜி ஆர் கார்த்திக் தம்பிகள் பா, ஜி ஆர் கார்த்திக் தம்பிகள். அழகு அழகு, சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள். மாடு பத்தொன்பது மாடு புலி மாடு வந்து பரிசு வாங்கிக்க. அடுத்த வர்ற மாடு தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை ஜி ஆர் கார்த்திக் தம்பிகள். ஜி ஆர் கார்த்திக் தம்பி அந்த பரிசு நான் பார்த்து கிளியர் பண்ணப்பா. மாத்தி மாத்தி ஆளாளு சொல்றீங்க.
என்னப்பா?
ஆனா இந்த மாதிரி சொல்றேன், போன மாட்டுக்கு சுரேந்திர மாட்டு கேட்டானே. சரி நீங்க பார்த்து வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், சூப்பர், அழகுடா, நல்லா புடி நல்லா புடி, வாழ்த்துக்கள் தம்பி. இருபத்தி மூணு மாடு புடி மாடு பரிசு வாங்கிக்க, மாடு புடி மாடு பரிசு வாங்கிக்க. முத்தப்புடையம்பட்டி ஆனந்த் பால் வெண்டர் வழங்கும் ஒரு குக்கர் அந்த பையனுக்கு கொடுத்துடு. திண்டுக்கல் மரியநாதபுரம் ஞான பிரகாச மாடு. திண்டுக்கல் மரியநாதபுரம் ஞான பிரகாச மாடு. நல்லா புடி. ஊர் சார்பா ஒரு பித்தளை பானை அந்த பையனுக்கு. பதினாறு நல்லா புடி. வாழ்த்துக்கள். மாடு புடி மாடு விட்டுரு வந்து பரிசு வாங்கிக்க. திருமுருகன் ஜேசிபி வழங்க ஒரு பித்தளை குடம். ஆனா நீங்க பக்கத்துல என்ன பேசாதீங்க, மைக்கில் அப்படியே கேக்குது. அடுத்து மஞ்சம்பட்டி வின்சென்ட் மாடுப்பா. மஞ்சம்பட்டி வின்சென்ட் கொண்டு வந்த மாடுப்பா. மஞ்சம்பட்டி வின்சென்ட் கொண்டு வந்த மாடு.
ஆடுவ கருப்பசாமி மாடு.
மஞ்சம்பட்டி வின்சென்ட் கொண்டு வந்த மாடுப்பா. மாடு நல்ல மாடு, நல்ல பரிசா போட்டுட்டு பெரிய மாடா இருக்கு.
ஒரு மிக்சிப்பா விளையாண்டா பரிசு எக்ஸ்ட்ரா பரிசாம்பா. முத்துப்புடையன்பட்டி ஆனந்த் பால்வெண்டர் மாடு ஒரு மிக்சி. ஆனந்த் பால்வெண்டர் வழங்குற மிக்சிப்பா. வந்திருக்க மாடு மஞ்சம்பட்டி வின்சென்ட் மாடு. முத்துப்புடையம்பட்டி ஆனந்த் பால்வெண்டர் வழங்க ஒரு மிக்சி.
எப்பா அந்த காளி மாடு வெளில இழுங்கப்பா தம்பி.
ஏங்க அவங்க வாலண்டியர்ஸ் வர சொல்லுங்க, முதல்ல கிளியர் பண்ணுங்க அதை.
அந்த மாடை வெட்டியாச்சு.
ஏப்பா என்னப்பா இத்தனை மணி நீ ஏப்பா கூட்டம் வாங்கி எவ்வளவு பேர் வெளியில போப்பா, எல்லாம் வெளியில போய் இவ்வளவு பேர் நிக்கிறீங்க.
என்னப்பா போற மாடு பொண்ணு அந்த கைத்த போடு பொண்ணு.
ஏங்க மாட்டை வெளியே அனுப்புங்க முதல்ல.